இது போக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி ஈவினிங் ஆல்சோ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், சே ஃபார் எக்ஸாம்பிள் அம்பாளை பற்றி இருக்கும், அம்பாளை பற்றி ஏதாவது ஒரு ஸ்லோகம் இருக்கும், லலிதா சஹஸ்ரநாமம் இருக்குது, சிவனுக்கு உண்டான திங்கக்கிழமை அன்றைக்கி எவ்வளோ டியூஸ்டே அன்றைக்கி, இந்த மாதிரி Monday to Sunday daily evening ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா அப்பப்போ வெளியிலேருந்து வந்து நிறைய பேர் வந்து அவளுடைய ஸ்பெஷல் எஃபர்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம சாய்பாபா முன்னாடி they render their proficiency in music. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டான்ஸு, ட்ராமா இது பண்ணுறவா எல்லோரும் வந்து இங்கே வந்து அரங்கேற்றம் எல்லாத்தையும் பண்ணுறா. இது போக எவ்ரி தேர்ஸ்டே கூட்டு பிரார்த்தனை உண்டு, ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. அந்த கூட்டு பிரார்த்தனையால் நிறைய பேர் நிறைய வகையாக பலன் பெற்றிருக்கான்னு சொல்லிட்டு அவளே ஃபீட்பேக் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி இந்த கோவில் வந்து ஓவர் the years பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை பேர் வந்து அத்தனை வேண்டுகோள் பாபாட்ட கேட்டு அத்தனையும் நல்லபடியாக நடந்து சுபிட்சமாக இருக்கா எல்லோரும். ஸோ இது மாதிரி எல்லோரும் கண்டினியூஸாக அந்த கோவிலுக்கு வந்து அவ சப்போர்ட்டை கொடுக்கறதுக்கு எல்லாம் வல்ல சாய்பாபாவை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
பாபா கோயிலுக்கு வந்ததுலேருந்து ரொம்ப அற்புதம் எனக்கு நடந்திருக்கு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 10:45 to 11:30 துணி பூஜை நடக்கும். அந்த துணி பூஜை ஏன் நடத்துகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வேண்டிட்டு இங்கே துணி பூஜை நடத்துவாங்க. ரொம்ப அழகாக நடத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு அது நம்ம பண்ண பண்ண நம்மளுக்கு ரொம்ப எப்படி சொல்ல, அந்த நம்மளுக்குள்ள நோயெல்லாம் குணமாகும் அப்படிங்கிறது அதுலேருந்து நான் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் வந்து எவ்ரி சாட்டர்டே ஈவினிங் குழந்தைங்களுக்காக பஜன் வைக்கிறாங்க. இங்கே பஜன் வந்து டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 வரையும் வைக்கிறாங்க. 6:30 to 7 அரௌண்டில் என் பையன்லாம் இங்கே வந்து பஜனை பண்ணிகிட்டு இருக்கான். ரொம்ப அழகாக ஃப்ரீ பஜனை எல்லா குழந்தைங்களுக்கும் நல்லா கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வாரம் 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 பஜனை பண்ணுறாங்க. பசங்களும் இதில் ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்லா பண்ணுறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு அந்த ப்ரைஸ் பண்ணுறதும் சரி, கிஃப்ட் கொடுக்குறதும் சரி, ரொம்ப நல்லா அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓம் சாய்ராம்.
இந்த கோயிலில் வார வாரம் விசேஷமாக நான் வியாழக்கிழமை அன்னைக்கு வர்றது உண்டு. வியாழக்கிழமையில் விசேஷ பூஜைகள் நடக்கின்றன. காலையில் வந்து உங்களுக்கு நல்ல ஆரத்திகள் காட்டப்படுகின்றன. ஈவினிங் பஜன்ஸ் உண்டு வியாழக்கிழமை அன்னைக்கு. இங்கே பாபாவின் பக்தர்கள் அனைவரும் வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் கூடுவார்கள். கூடி ஆரத்தி பாட்டெல்லாம் பாடுவாங்க. இதில் விசேஷமான பார்க்க வேண்டியது என்னென்னா, பகவானுடைய அருளால் அவர்களுடைய பக்தர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். சாய் சச்சரித்தத்தில் சொல்வது போல, ஒரு பக்தனை நான் எப்படி பறவை நூலில் கட்டி இழுக்க முடியுமோ அதே போல் ஒரு பக்தனை நான் என்னிடம் வசப்படுத்துகிறேன் என்று சாய்பாபா கூறியுள்ளார். அதற்கேற்ப இங்கு வரும் பக்தர்கள் அனைவரும் தாமாகவே வருகிறார்கள். கோயிலை பார்த்து கொண்டு நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் பெருகிக் கொண்டே போகின்றன. நாம் சாயின் பொன்மொழிகளை கடைப்பற்றி அவருடைய ஸ்ரத்தா சபூரி என்ற இரண்டு கொள்கைகளை கடைப்பற்றுவோமானால் நம் வாழ்க்கையில் மேன்மை அடைவோம். ஸ்ரீ அகண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ யோகி ராஜ ஸ்ரீ சமர்த்த சத்குரு சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய்.
நான் சக்தி சீரடி சாய்பாபாவுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கேன். என் பிரச்சனையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டு வரேன். இருந்தாலும் எல்லாம் நல்லா தீர்த்து வைக்கிறார் அவர். எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஆனால் எவ்வளவோ போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு எனக்கு. ஆனால் என் பிரச்சனையை தீர்த்து கஷ்டத்தெல்லாம் போக்கி எந்த குறையும் இல்லாமல் சக்தி சீரடி பாபா என்னை நல்ல முறையில் வச்சிருக்கிறாரு. இருந்தாலும் எனக்கு சில பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கணும் அவர் பாபா. ஆனால் அவர் எந்த முறையிலும் நல்ல சிறப்பாக என்னை கொண்டு போகிறாரு. ஆனால் வியாழக்கிழமைகளில் எந்த நேரம் எப்படி இருந்தாலும் பாபாவை வந்து நான் மறக்காமல் இருக்கேன். என் சக்தி சீரடி பாபா இவர் என்னுடைய ரொம்ப அருமையான பாபான்னு என்று சொல்லலாம். இவர் என் கஷ்டத்தங்கள்லாம் நல்ல நிலைமைக்கு என்னை கொண்டாந்துருக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். இருந்தாலும் நான் பாபாவை வணங்குனதுலேருந்து எந்த இதுவும் இல்லாமல் பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்கு. பாபா மீண்டும் மீண்டும் எனக்கு பாபா நல்ல நிலைமைக்கு கொண்டாடணும். எல்லோரையும் நல்லபடியாக அவர் வச்சிருக்கணும். பாபாவின் அருள் இருக. ஸ்ரீ சக்தி சீரடி சாய்பாபா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். இந்த சக்தி ஸ்ரீ சாய் டெம்பிள் 2020 அக்டோபரில் பூமி பூஜை போட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில் பாபா அருள் பண்ணதை ஒரு பெரிய மிராக்கிள் தான். அந்த டைமில் பீக் கோவிட் டைம். அந்த கோவிட் டைமில் வந்து லேபர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. அதுதான் இருந்தாலும் தொடர்ச்சியாக ஒரு தடங்கள் இல்லாமல் இந்த பாபா வந்து இங்கே வந்து அருள் புரிந்திருக்கிறார். 21 ஜூன் 26 வந்து கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அன்று முதல் ஏராளமாக பக்தர்கள் பாபா அருள் பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். நானும் ஒரு 50 வருட காலமாக பாபா டிவோட்டி. என் வீடு பக்கத்திலே வந்துட்டாருன்ற ஒரு பெரிய சந்தோஷமாக வந்தது. தொடர்ச்சியாக நானும் இந்த கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். தினமும் ஆர்த்தியில் பங்கு பெற்று பாபாவின் ஆசி பெற்றுக்கொண்டே இருக்கிறேன். இவர் மிராக்கிள் நிறைய பக்தர்களுக்கு செய்திருக்கிறார்கள். அவருடைய ஆசி இல்லாமல் நம்ம வாழ்வு இல்லை. அதுதான் பாபாவுடைய பொன்மொழி. அது இல்லாமல் அவர் வந்து மெயினாக வந்து பொறுமை, நம்பிக்கை, அதுதான் அவருடைய பக்தர்கள் கூறிக்கொண்டிருக்கிற ஒரே ஒரு தாரகை மந்திரம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தூபார்த்தி ஈவினிங் முடிந்தவுடன் கூட்டு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டு பிரார்த்தனைன்றது அத்தனை பக்தர்களும் எல்லாருடைய குறைகளையும் சோகத்தையும் தாங்கி கொண்டு உள்வாங்கி தியானம் செய்து அந்த கூட்டு பிரார்த்தனை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டு பிரார்த்தனை பலனாக நிறைய பக்தர்கள் வந்து வெளிநாடிலிருந்தும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதன் பலனாக நிறைய பக்தர்களுக்கு பெரிய பெரிய துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நீக்கி பாபா அருள் செய்திருக்கிறார் என்றும் தினமும் பக்தர்கள் வந்து கூறிக்கொண்டு செல்கிறார்கள். அதுதான் பாபாவின் மகிமை. எப்பொழுதும் நம் பாபாவை நேசிக்கொண்டு பக்தியுடன் அவரை வணங்கினால் நம் பின்தொடர்ந்தே வருவார். வெளியில் செல்லும் போதும் பாபாவை ஒரு முறை அவர் கண்ணை பார்த்து கொண்டு சென்றாலே நம் பின்தொடர்ந்திருப்பார் நம்மளுக்கு. ஆகையால் அனைத்து பக்தர்களும் நம் பாபாவை பிரார்த்தித்து அனைத்து அருளும் பெற வேண்டும் என்று எல்லா வல்ல பாபாவை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நான் என்னைக்கு இந்த கோவிலுக்கு வந்து பிரசாதம் கொடுக்க ஆரம்பித்தேனோ, கும்பாபிஷேகத்துலேருந்து நான் தான் பிரசாதம் கொடுத்துட்ருக்கேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை என்றைக்கு நான் இந்த கோவிலில் அடி எடுத்து வச்சேனோ அன்னையிலேருந்து என் கேட்ரிங் சர்வீஸு நல்ல பேரோட நல்ல அந்த வார வாரம் எது மிஸ் ஆனாலும் இந்த வியாழக்கிழமை மிஸ் ஆகாமல் பிரசாதம் கொடுத்துட்ருக்கேன். திடீர்னு ஒரு ஆர்டரு ஒருத்தர் கூப்பிட்டு கொடுக்கும்போது இங்கே வந்தேன். அதுக்கப்புறத்துலேருந்து இவங்களே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை பாபாவே கூப்பிட ஆரம்பிச்சிட்டார், நீ தான் வியாழக்கிழமை பிரசாதம் தரணும்னு அவர் கூப்பிட்டு என்கிட்ட பிரசாதம் வாங்கிட்டு இருக்கிறதா தான் நினச்சி இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன். கும்பாபிஷேகத்துலேருந்து நான் தான் கொடுத்துட்ருக்கேன். நானும் ரொம்ப அலைஞ்சி திரிஞ்சு தான் இந்த கோவிலை கண்டுபிடிச்சேன். ஆனால் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் என்னை கூப்பிட்டுட்டு இருக்கார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை எது மிஸ் எவ்ரி தேர்ஸ்டே நான் வந்து பிரசாதம் கொடுத்துட்ருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் என் நிலமை ரொம்ப டவுனில் இருந்தேன். இப்போ நார்மல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன். இங்கே பாபா கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த நிலமை. ரெகுலராக வந்துகிட்ருக்கேன். வார வாரம் எது மிஸ் ஆனாலும் வியாழக்கிழமையில வந்துடுவேன். ஏதாவது முகூர்த்த நேரத்தை இருந்தால் கூட செஞ்சு அனுப்பிச்சிடுவேன். இங்கேருந்து நான் வர முடியலனாலும் பிரசாதம் வந்துடும். எல்லா கைங்கரியமும் உண்மையாகவே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் என் நிலமை தலைகீழாக மாறி இருக்கு. சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய்.